ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, gv Prakash மற்றும் saindhaviக்கு விவாகரத்தாகி கொஞ்ச நாள் ஆகுது. அவங்க 1 இயருக்கு முன்னாடியே விவாகரத்துக்கு அப்ளை பண்ணினாங்க. அதுக்கப்புறமேல அவங்களுக்கு விவாகரத்து கிடச்சி குழந்தை அன்வியை வந்து saindhavi பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதில் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு gv சொல்லியிருக்காரு. அவர் சனி ஞாயிறுகளில் அவர் தன்னுடைய குழந்தைய கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருக்காங்க. டிவோர்ஸுக்கு அப்புறமேலு saindhavi வந்து சரிகமபால வந்து நடுவராக இருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். saindhaviயும் gv பிரகாஷும் கிட்டத்தட்ட 12 இயர்ஸாக லவ் பண்ணி அதுக்கப்புறமேலு 13 இயர்ஸ்க்கு மேலே வெட்டிங் லைஃப்பில் இருந்து இப்போ விவாகரத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கும் கோர்ட் விவாகரத்து கொடுத்துட்டாங்க. அதில் சரிகமபால ஜட்ஜாக இருக்கிற saindhavi வந்து ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை சந்திச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஒரு குழந்தையோட அப்பா வந்து இறந்துட்டாரு. அவர் எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன் குழந்தைக்கு இப்போ எடுத்துகிட்டு பிறந்த நாளைக்காக எடுத்துகிட்டு வந்த புது துணியை பக்கத்து வீட்டு குழந்தை வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால அந்த துணியை அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டாங்க. தான் குழந்தைக்கு ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறதுக்காக அவர் வந்து டவுனுக்கு போகும்போது நடந்த ஆக்சிடெண்ட்டில் தான் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா கண்ணுலையும் அந்த குழந்தையோட கண்ணுலையும் ரொம்ப கண்ணீரை பார்த்துட்டு saindhaviயால் தன்னை கண்ட்ரோல் பண்ண முடியாத அழுக வந்துருச்சு. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்பா இல்லாத ஒரு குழந்தைய வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனை அவங்க இழந்ததை நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே உங்கள் அப்பா போனதுனாலையும் என்னமோ உனக்கு இவ்வளோ சொந்தங்கள் இங்கே சரிகமபால கிடச்சிருக்காங்க, கண்டிப்பாக நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு அப்பா இல்லாத ஒரு குழந்தை இந்த சமூகத்தில் வளர்றது சாதாரண விஷயம் இல்லை. She must gone through some riddles அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்வி எப்போவுமே gv கிட்ட ரொம்ப யூனிட்டாக இருப்பா. அவள் வந்து அவங்க அப்பாவுக்கு எப்பயுமே பொண்ணுங்க அப்பா சைல்டுங்கிறதுனாலே என்னமோ அவள் ரொம்ப gv கூட அந்யோன்யமாக இருப்பாள். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நாங்கள் 2 பேரும் டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு அன்வி நிறைய டைம் அப்பா பார்க்க போகலாம் பார்க்க போகலான்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதோ என்ன கஷ்டம்னு தெரில, என் மனசில் ரொம்ப நாளாக அடக்கி வச்சுருந்த ஒரு இது வெளியில் வந்த மாதிரி இருக்குது. நீ கண்டிப்பாக நல்லா வருவ, இந்த மியூசிக் உன்னை கைவிடாது, நீ கண்டிப்பாக சரிகமபால இருந்து வெளியில் போகும்போது ஒரு பெரிய சர்ப்ரைஸை எடுத்துகிட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு saindhavi அந்த குழந்தைய ப்ளஸ் பண்ணாங்க. நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேறு எந்த நியூஸ் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.